என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் எனது அன்பும் வணக்கமும். அடுத்து நாம் பார்க்க இருக்கின்ற கவிதை, நமது அனைவரது குடும்பத்திலும் ஒரு உறவுக்காரர் பெற்ற தாய் தந்தைக்கு நிகராக நம்மீது பாசம் காட்டி பேணி பாதுகாத்து மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி நம்மை வளர்த்தெடுக்க பெரும்பங்கு ஆற்றியிருப்பார்கள். அந்த வடிவில் எனது தந்தையுடன் பிறந்த மூத்த சகோதரிகளில் ஒருவரான எனது அன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பாசமிகு அத்தை திருமதி சீதாலட்சுமி அவர்கள் எனக்கு தாயாக உருமாறி என்னை வளர்த்தெடுக்க அரும்பாடுபட்டதை போற்றும் வகையில் எனது அன்புள்ளம் கொண்ட அத்தையின் பொற்பாதங்களில் இந்த கவிதையை காணிக்கையாக்குகின்றேன். கவிதை தலைப்பு: தாய் உருவில் அத்தை. தாயின் வயிற்றில் பிறந்தேன், அத்தையின் மடியில் வளர்ந்தேன். என் அப்பாவின் அக்கா என் தாயாக மாறினாய். எனது கண் பார்வை குறை கண்டு மனமெதும்பி போனாய். பாதம் நோகுதென்று கால்கள் கூற வலியை பொறுத்து கொண்டு பல மருத்துவமனை அழைத்துச் சென்றாய். எனது 10ஆம் வகுப்பு மதிப்பெண் அறிந்து பூரிப்புடன் பெருமகிழ்ச்சி அடைந்தாய். மேல்நிலை கல்வியில் அறிவியல் பாடம் படித்தால் ஆய்வக வகுப்பில் தடுமாறி போவேன் என்று தாயுள்ளத்துடன் சிந்தித்து கலைப்பிரிவை படிக்க கலைமகளாய் வழிகாட்டினாய். கல்லூரியில் சேர்க்க ஆர்வமாயிருந்தாய். மருத்துவர் அறிவுரை நினைவில் வர என் கண்கள் பாதிக்கும் என்று கண்கலங்கி நின்றாய். எப்படியேனும் என்னை உயர்த்திவிட எண்ணி பல்துறையில் வல்லவனாக்க பல்கலைக்கழக பணியில் சேர்த்தாய். எவ்விடம் சென்றாலும் பார்த்து நட பார்த்து போவென்று பண்பாக பேசி பக்குவமாய் சொன்னாய். என் சூழ்நிலை அறிந்து கண்ணுக்கு அரணாக நின்று மூக்கு கண்ணாடி வாங்கித்தர நொடிப்பொழுதும் மறவாதிருந்தாய். தடம் பெறலாமல் தன்னிலை மாறாமல் உரிய பாதையை உளமாற உணர்ந்து பணிவுடன் நடந்து பலர் புகழ வாழ்வில் வெற்றியடைவான் என்று பனை விதையென என்மேல் பெருநம்பிக்கை வைத்தாய். தம்பி மகனே தனது மகனென்று வாழையடி வாழையாய் தலை தோங்கி வாழ தாலி எடுத்து கொடுத்து திருமணம் செய்து வைத்தாய்.
தம்பி பிள்ளைகள் மட்டுமா? அக்காவின் பிள்ளைகளுக்கும் அவர்களின் குழந்தைகளுக்கும் தாயாக இருந்து அன்பை பொழிந்து சீரும் சிறப்புமாக செவ்வனே வளர்த்தெடுத்து ஒரு தந்தையாக நின்று அவர்களின் வாழ்வையும் நேர்த்தியாக வடிவமைத்தாய். விட்டு கொடுப்பதில் வேள்விச் சுடரே, தியாக வாழ்வின் திருவடிவமே, உந்தன் மனம் வான் நிலவுக்கு நிகரே, நின் தொண்டுக்கு என்றும் ஓய்வில்லை, நிறுத்தியதொரு நாளும் இருந்ததில்லை. அனைத்தையும் அளித்த ஈகையின் கடலே, உதவும் உள்ளம் உன்னிலிருந்து பிறந்ததோ, உயிர்களை நேசிக்க உன்னிடம் கற்றுக்கொண்டேனோ. உறவின் உன்னதமே, உயிருள்ள ஓவியமே, உன்னருகில் நின்றாலே எவ்வுலகையும் வெல்வேனே. எங்கள் வீட்டு விளக்கே, எங்கள் குல தெய்வமே, உன்னை மறந்தால் இந்த மண்ணுக்கு இரையாவேன். தன்னிலை இழந்தால் உன் தாய்மைக்கு எதிராவேன். என் வளர்ச்சிக்கு வித்திட்ட ஆலமரமே, என் அறிவுக்கு விதை போட்ட விடிவெள்ளியே, என் இறை நீயே, உன் திருவடியை வணங்குகிறேன் என்றும் உன் மகனாக. அன்பை விதைப்போம், அறிவை பெருக்குவோம். நன்றியுடன் உங்கள் சக்கர நிலவன்.